அனுமன், ஆஞ்சநேயர், மாருதி என பல பெயர்களால் அழைக்கப்படும் அனுமன் ராமாயணத்தில் வரும் முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவர். வானர குலத்தை சேர்ந்தவர். அஞ்சனை மற்றும் கேசரியின் மைந்தன். இவரின் ஆன்மீக நந்தியாக வாயு பகவான் விளங்குவதால் இவரை வாயுபுத்திரன் என்றும் அனைவரும் அழைப்பதுண்டு. இவர் சிவபெருமானின் ருத்ர அவதாரம் என்றும் சொல்லப்படுது. ஆனால் அனுமன் பற்றி பலரும் அறியாத பல விஷயங்கள் புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அனைவருக்கும் தெரிந்தவரை அனுமன் சிரஞ்சீவி, நித்திய பிரம்மச்சாரி என்பதுதான். ஆனால் சில புராணங்களின்படி அனுமனுக்கு திருமணமாகி விட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால் அனுமனுக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்ற குழப்பம் பலருக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அனுமனின் திருமணம் குறித்து பலரும் அறிந்து இல்லாத சில அரிய தகவல்களை நம்ம இங்கே பார்க்கலாம். அனுமன் யார் என்ற கதை அனைவருக்கும் தெரியும். அனுமன் நித்திய பிரம்மச்சாரி என்பது, அவருக்கு திருமணமே செய்து கொள்ளாமல் சன்னியாசியாக இருப்பவர் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அனுமன் பற்றி கூறும் பல கதைகள் அவருக்கு திருமணமாகி விட்டது என சொல்கிறது. புராணங்களின்படி அனுமனுக்கு திருமணமாகி விட்டது என்பது உண்மைதான். ஆனால் அந்த திருமணம் என்பது இல்லற இன்பத்திற்கானது கிடையாது. ஒரு உயர்ந்த காரணத்துக்காக மட்டுமே அனுமன் திருமணம் செய்து கொண்டார். புராண கதையின்படி அனுமனின் குரு சூரிய பகவான். இவர் அனுமனுக்கு அனைத்து கலைகள், ஞானம் ஆகியவற்றை கற்றுக் கொடுத்தார். மொத்தமுள்ள 9 விதமான ஞானங்களில் 5 மட்டுமே அனுமனுக்கு கற்றுக் கொடுத்தார் சூரிய பகவான். மற்ற 4 ஞானங்களை கற்றுக் கொடுக்க மறுத்துவிட்டார். அதற்கு காரணம், திருமணமானவர்கள் மட்டுமே அந்த 4 ஞானங்களையும் கற்றுக்கொள்ள முடியும் என கூறிவிட்டார். மீதமுள்ள அந்த 4 ஞானங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அனுமன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார் சூரிய பகவான். அனுமன் பிரம்மச்சாரி என்பதால் தற்போது இக்கட்டான நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். சங்கடமான சூழ்நிலையாக இருந்தாலும் இறுதியாக குருவின் பேச்சிற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காக திருமணம் செய்வதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் எந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வது, சரியான பெண்ணை எப்படி தேர்வு செய்வது என்பது அனுமனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அனுமனின் பிரச்சனைக்கு தீர்வு சொன்ன சூரிய பகவான் தன்னுடைய மகள் சுவர்சலாவையே அனுமனுக்கு திருமணம் செய்து வைப்பதாக கூறினார். அதை அனுமனும் ஏற்றார். சில நாட்களில் அனுமனுக்கும் சுவர்சலாவுக்கும் திருமணம் நடைபெற்றது. மிகப்பெரிய துறவியான சுவர்சலா திருமணம் முடிந்த கையோடு கடும் தவத்தில் மூழ்கினாள். திருமணம் முடிந்து விட்டதால் தற்போது அனுமனும் மீதமுள்ள 4 ஞானங்களையும் கற்று தேர்ந்தார். அனுமன் திருமணமானவர் என்றாலும் அவரது பிரம்மச்சரியம் என்பது எந்த விதத்திலும் கெட்டுவிடவில்லை. அனுமன் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் அவருக்கு மகத்வாஜா என்ற மகனும் உள்ளதாக சொல்லப்படுது.
அஞ்சனை புத்திரனே அருள்வாய் ஆஞ்சநேய பிரபுவே. வாயுவின் திரு.